வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றம் கலைப்பு அரசியலமைப்பு பேரவை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை மேற்கொண்டவர்களிற்கு இராணுவ புலனாய்வு பிரிவினர் நிதி உதவி. வெளியாக உள்ள சாதாரண தர பரீட்சையின் பெறுபவர்கள்
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் ஊடாக கோப் மற்றும் கோபா குழுக்கள் உட்பட சுமார் 80 குழுக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள போதிலும் அரசியலமைப்பு பேரவை மாத்திரம் கலைக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் ஏனைய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் புதிய குழுக்கள் நியமிக்கப்படும் வரை அதன் உறுப்பினர்களாக மாத்திரம் செயற்பட முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு பேரவையில் ஜனாதிபதியின் பிரதிநிதியாக முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால் டி சில்வா செயற்பட்டிருந்தார். இந்த நிலையில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பிரதிநிதியாக அமைச்சர் விஜித ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், பிரதிநிதிகள் குழுக்களின் தலைவர், சபை முதல்வர், ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர், எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் ஆகிய பதவிகள் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் அதன் பின்னர் இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பிலும் சிஐடியின் முன்னாள் இயக்குநர் சானி அபேசேகர அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார். பத்திரிகையாளர் சுனந்த தேசப்பிரியவின் நூல் வெளியீட்டின் பின்னர் உரையாற்றுகையில் அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். விசாரணைகளின் முக்கிய தருணங்களின் போது ராணுவ புலனாய்வாளர்கள் சிஐடியினரை தவறாக வழிநடத்தினார்கள் என தெரிவித்துள்ள அவர், புலனாய்வு அமைப்புகளுக்கும் தாக்குதல்களை மேற்கொண்டவர்களுக்கும் இடையில் நிதி தொடர்புகள் காணப்பட்டிருக்கலாம் என பாரதூரமான கரிசனையை வெளியிட்டுள்ளார்.
2019 ஏப்ரல் 21ஆம் தேதி 250 பேரை பலி கொண்ட தாக்குதல் தனித்த ஒரு சம்பவம் அல்ல, நன்கு திட்டமிடப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒன்று என தெரிவித்துள்ள அவர், விசாரணைகளின் போது ராணுவ புலனாய்வு பிரிவினர் 2 தடவை விசாரணையாளர்களை தவறாக வழிநடத்த முயன்றனர் என தெரிவித்துள்ளார். தெஹிவளையில் உயிரிழந்த தற்கொலை குண்டுதாரி தொடர்பாக ராணுவ புலனாய்வு பிரிவினர் தவறாக வழிநடத்தினார்கள் என தெரிவித்துள்ள சாணி அபேசேகர, அந்த தற்கொலை குண்டுதாரிக்கு ராணுவ புலனாய்வாளர்களுடன் தொடர்பிருக்கலாம், இது மறைக்கப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாவதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிற்கு முன்னர் இடம்பெற்ற வவுணதீவு படுகொலைகளை விடுதலை புலிகளை மேற்கொண்டனர் என ராணுவ புலனாய்வு பிரிவினர் குற்றம் சாட்டினார்கள். தங்களின் கதையை வலுப்படுத்துவதற்காக ராணுவ சீருடையை அங்கு மறைத்து வைத்தனர் என சிஐடியின் முன்னாள் இயக்குநர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 25ஆம் தேதி இந்த படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரை சிஐடியினர் ஆயுதங்களுடன் கைது செய்த பின்னரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிற்கு காரணமான ஜக்ரான் ஹாசிம் குழுவினர் இந்த கொலையுடன் தொடர்புபட்டுள்ளனர் என்பது தெரிய வந்தது என அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முன்னிலையில் சாட்சியம் அளித்த புலனாய்வு பிரிவின் உயர் அதிகாரி ஒருவர் தாக்குதலை மேற்கொண்ட குழுவினருக்கு தாக்குதலிற்கு இலங்கையின் புலனாய்வு பிரிவினர் நிதி உதவி செய்தனர் என தெரிவித்திருந்தார். இது குறித்து முழுமையாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என சாணி அபேசேகர வேண்டுகோள் விடுத்துள்ளார். வவுணதீவு கொலையை விடுதலை புலிகளை மேற்கொண்டனர் என 4 தடவை ராணுவ புலனாய்வாளர்கள் தவறாக வழிநடத்தினார்கள் என தெரிவித்துள்ள சாணி அபேசேகர இதற்கான நோக்கம் என்னவென சந்தேகம் வெளியிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம மௌஃபிம ஜனதா கட்சியில் இணைந்துள்ளார். இதன்படி கொழும்பில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைத்து தேசிய அமைப்பாளர் பதவியை திலீப் ஜெயவீரவிடமிருந்து பெற்றுக் கொண்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்தார். எவ்வாறாயினும் நேற்று நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் கூட்டத்திலும் திலும் அமுனுகம கலந்து கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தனது ராஜினாமாவை கடிதம் மூலம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை எரிவாயுக்கு தட்டுப்பாடு இருக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் திங்கட்கிழமை வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். முடிவுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 4,52,979 விண்ணப்பதாரர்கள் பங்கு பெற்றிய இந்த ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் 3527 நிலையங்களில் நடைபெற்றது. பெறுபேறுகள் வெளியானதும் doenets.lk மற்றும் results.exams.gov.lk ஆகிய இணையதளங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
பேக்கரி பொருட்களின் விலையை முடிந்தவரை குறைக்க அனைத்து பேக்கரி உரிமையாளர்களுக்கும் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முட்டை விலை குறைப்பின் பயனை நுகர்வோருக்கு வழங்கும் வகையில் முட்டையை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் பேக்கரி பொருட்களின் விலையை குறைக்குமாறு அகில இலங்கை பேக்கரி சங்கத்தின் தலைவர் NJ Jayewardene தெரிவித்துள்ளார். சந்தையில் கோழி இறைச்சிக்கான தேவை வெகுவாக குறைந்துள்ளதாக அகில இலங்கை சிறு கைத்தொழில் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் அடுத்த 2 வாரங்களில் 1 கிலோ கோழியின் விலை 100 முதல் 150 ரூபாய் வரை குறையலாம் என சங்கம் தெரிவிக்கிறது. 1 கிலோ கோழி இறைச்சியின் சில்லறை விலை தற்போது 1000 ரூபாய் தொடக்கம் 1100 ரூபாய் வரை உள்ளதாகவும் அடுத்த 15 நாட்களில் இந்த விலை 900 முதல் 850 ரூபாய் வரை குறையலாம் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் எதிர்வரும் கிறிஸ்துமஸ் காலத்துக்குள் கோழி இறைச்சிக்கான தேவை ஓரளவிற்கு அதிகரிக்கலாம் எனவும் அதனால் மீண்டும் விலை உயரலாம் எனவும் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தேவைக்கேற்ப வரத்து இல்லாததால் முட்டையின் விலை 50 முதல் 55 ரூபாய் வரை இருந்தது. தற்போது முட்டையின் விலை 30 தொடக்கம் 36 ரூபாய் வரை குறைந்துள்ளது. அத்துடன் கிறிஸ்துமஸ் காலம் மற்றும் வருட இறுதிக்குள் முட்டைக்கான தேவை மீண்டும் அதிகரிக்கலாம் எனவும் இதனால் முட்டையின் விலை மீண்டும் அதிகரிக்கலாம் எனவும் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாட் பதியுதீன் ஜனாதிபதியிடம் கடிதம் மூலம் கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். மன்னார் பிரதான வீதியில் பாடசாலைகள், ஆடை தொழிற்சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலையானது உள்ளூர் மக்களிடையே பல எதிர்ப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதிக்கு ரிசாட் எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் காரணங்களுக்காக இந்த மதுபான கூடத்திற்கான அனுமதி கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்டதாகவும் இதற்கமைய பதற்றமான பகுதியில் மதுபான உரிமம் வழங்குவதற்கான தீர்மானத்தின் சரியான தன்மை குறித்த கவலையை இது எழுப்புவதாகவும் அவர் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் நீங்கள் தலையிட்டு இந்த மதுபான கூடத்திற்கான அனுமதியை ரத்து செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இளம் மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்களின் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். மேலும் நாங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கிறோம் என்று கடிதத்தில் ரிசாட் பதியுதீன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பெரிய வெங்காயத்தின் 2024ஆம் ஆண்டிற்கான அறுவடை பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாத்தளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் 1500 ஹெக்டேர் நிலப்பரப்பில் பெரிய வெங்காய செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இந்நாட்களில் பெரிய வெங்காயம் அறுவடை செய்ய உள்ளதாகவும் விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெரிய வெங்காய செய்கையின் ஆரம்பத்தில் மழையினால் சேதம் ஏற்பட்டிருந்த போதிலும் விவசாய திணைக்களம் மற்றும் மாகாண விவசாய திணைக்களத்தின் தீவிர ஈடுபாட்டினால் பயிற்சிகை வெற்றியளித்ததாக உதவி விவசாய பணிப்பாளர் DR Kanchana கூறியுள்ளார். விவசாய திணைக்களத்தின் பெரிய வெங்காய ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் புதிய பயிற்சிகைக்கு ஏற்ற இடங்கள் கண்டறியப்பட்டு 2025ஆம் ஆண்டு கால சிறுபோகத்தில் 2000 ஹெக்டேருக்கு மேல் விவசாயம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன உலகச் செய்திகள். இந்திய மாநிலங்களில் 15 முதல் 29 வயதுக்குட்பட்டவர்களிடையே கடந்த 2013ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் 2024 ஜூன் வரையிலான காலப்பகுதியில் வேலையின்மை தொடர்பில் நடத்தப்பட்ட கால தொழிலாளர் கணக்கெடுப்பின் முடிவுகள் கடந்த திங்கட்கிழமை வெளியானது. இக்கணக்கெடுப்பில் வேலையின்மையால் அவதியுறுபவர்களின் எண்ணிக்கை கேரள மாநிலத்தில் அதிகம் என்பது தெரிய வந்துள்ளது. கேரளாவில் 15 முதல் 29 வயதுக்குட்பட்டவர்களில் 29.9%க்கு இவர்களில் 47.1% பெண்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவில் வேலையின்மையால் அவதியுறும் மாநிலங்கள் பட்டியலில் கேரளா 29.9%, நாகாலாந்து 27.4%, மணிப்பூர் 22.9%, லடாக் 22.2%, அருணாச்சல பிரதேசம் 20.9%, கோவா 19.1%, பஞ்சாப் 18.8%, ஆந்திர பிரதேசம் 17.5% காணப்படுகிறது. இந்தியாவில் வேலையின்மை பிரச்சினை தலை தூக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ரகத்தைச் சேர்ந்த ஏவுகணை ஒன்றை சீனா நேற்று புதன்கிழமை சோதித்து பார்த்துள்ளது. அமெரிக்கா வரை சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட அந்த ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக இருந்ததாக சீன பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ICBM ரக ஏவுகணைகளை சீனா வெளிப்படையாக சோதித்து அது தொடர்பான அறிக்கையை வெளியிடுவது மிகவும் அரிதான நிகழ்வு. இருந்தாலும் தனது படை வலிமையை பறைசாற்றுவதற்காக இந்த சோதனையை சீனா நடத்தியுள்ளதாக கருதப்படுகிறது. சீனா ஏவுகணை படையில் DF-31AG, DF-5P, DF-41 உள்ளிட்ட ஏராளமான ICBM ரக ஏவுகணைகள் உள்ளன. அந்நாட்டின் முதல் ICBM ஏவுகணையான DF-5 முதல் முறையாக கடந்த 1980ஆம் ஆண்டில் 9000 கிலோமீட்டர் தொலைவுக்கு செலுத்தப்பட்டது. லெபனானில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே 21 நாள் போர் நிறுத்தத்திற்கு அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட நட்பு நாடுகள் அழைப்பு விடுத்துள்ளன. இந்த போரானது பரந்த பிராந்திய விரிவாக்கத்தின் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆபத்தை ஏற்படுத்துவதாக நட்பு நாடுகள் தெரிவித்துள்ளன. தெற்கு லெபனானில் இஸ்ரேல் மேற்கொண்ட அண்மைய வான்வழி தாக்குதலில் நால்வர் உயிரிழந்துள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தளபதி அவர்கள் லெபனான் மீது தரைவழி ஆக்கிரமிப்புக்கு தயாராகி வருவதாக கூறினார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் ஒரு வருடத்தை அண்மித்துள்ளது. ஈரானின் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையுடன் செயல்படுவதாக கூறுகிறது. ஹிஸ்புல்லாவின் அச்சுறுத்தலை நீக்கி இடம்பெயர்ந்த மக்களை வடக்கு இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்புவதை நோக்கமாக கொண்டதாக இஸ்ரேல் கூறுகிறது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி.
ஹங்கேரியில் நடைபெற்ற 45வது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் தங்கம் வென்று சாதனை படைத்தன. போட்டி வரலாற்றில் இந்திய இரு அணிகள் தங்கம் வென்றது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன் இந்திய ஆடவர் அணி இருமுறையும் மகளிர் அணி ஒரு முறையும் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளன. போட்டியில் கடைசியாக நடைபெற்ற 11வது சுற்றில் ஆடவர் அணி ஓபன் பிரிவில் 3.5 தொடக்கம் 0.5 என ஸ்லோவேனியாவை சாய்த்தது. மகளிர் பிரிவில் இந்தியா 3.5 தொடக்கம் 0.5 என அஜர்பைஜானை தோற்கடித்தது. இறுதிச் சுற்று முடிவில் ஓபன் பிரிவில் இந்தியா 35 புள்ளிகளுடன் முதலிடமும், அமெரிக்கா 29.5 புள்ளிகளுடன் இரண்டாம் இடமும், உஸ்பெகிஸ்தான் 29 புள்ளிகளுடன் மூன்றாம் இடமும் பிடித்தன. மகளிர் பிரிவில் இந்தியா 31 புள்ளிகளுடன் முதலிடம் பிடிக்க கஜகஸ்தான், அமெரிக்கா அணிகள் முறையே அடுத்தடுத்த இரு இடங்களையும் பிடித்தன.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.